Welcome to Bala wire bags. இப்போ நம்ம சேனல்ல வந்து ரொம்ப ரீசெண்டாக போயிட்டு இருக்க விஷயம் வந்து ஒரு வாரமா நம்ம செப்டம்பர் 4ஆம் தேதி போட்டிருக்க வயருக்கு போட்டிருக்க ஆஃபர், டீலக்ஸ் வயருக்கு போட்டிருக்க ஆஃபர் ஒரு கிலோ வந்து 140 ரூபான்னு ரேட் போட்டிருக்கோம். நிறைய பேர் கிட்டத்தட்ட ஒரு வாரமா நிறைய பேர் புக் பண்ணிட்டே இருக்கீங்க. இது வரைக்கும் எனக்கு 79 பேர் வரைக்கும் புக் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு 1ஆம் தேதி, இன்னைக்கு காலையில வந்து இது வரைக்கும் புக் பண்ணிருக்கேன். 79 பேர் புக் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து நான் 100 பேரோட, அதாவது வெளியில கொரியருன்னாலும் சரி லாரி ஆஃபீஸ்னாலும் சரி 100 பேரோட அப்படியே நிப்பாட்டுறேன். நிப்பாட்டிட்டு அது வரைக்கும் தான் என்னால் அனுப்ப முடியும். இது வரைக்கும் கொரியரே வந்து ஒரு 60 கொரியர் வரைக்கும் வந்திருக்கு. 10 ரோல், 20 ரோல், 30 ரோல், 50 ரோல் இந்த மாதிரி கொரியர் வந்து ஒரு 60 கொரியர் வந்துருச்சு. அது போக மீதி ஃபுல்லாமே லாரி ஆஃபீஸ் 30 கிலோ 50 கிலோ அந்த மாதிரி லாரி ஆஃபீஸ்ல நிறைய புக் பண்ணியிருக்காங்க. நாங்க வந்து இந்த ஆஃபர் வந்து இந்த அளவு எதிர்பார்க்கல, இவ்வளோ மக்கள் சப்போர்ட் தருவாங்கன்னு எதிர்பார்க்கல. டெய்லி வந்து ஒரு நாளைக்கு என்கொயரின்றதே இந்த ஒரு வாரத்துல நான் குறைஞ்சு ஒரு 100 போனா பேசுறேன். வாட்ஸ்அப் தொடர்ந்து ஒரு 100 வாட்ஸ்அப் மெசேஜ் வந்துகிட்டே இருக்கு, புக் பண்ணிட்டே இருக்காங்க. எல்லாருமே நிறைய பேர் என்கொயரி பண்றாங்க. ஆனா குறிப்பிட்ட ஆளுங்க தான் எல்லாருமே, குறிப்பிட்டவங்க தான் புக் பண்றாங்க. எல்லாருமே புக் பண்றாங்கன்னு சொல்ல முடியாது. எல்லாருமே விசாரிப்பாங்க, கொரியர் சார்ஜ் எவ்வளோன்னு கேட்பாங்க. லாரி ஆஃபீஸுக்கு இங்க இருந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொல்றேன், ஒரு சென்னைக்கு புக் பண்றாங்க ஒருத்தவங்க, ஒரு 20 கிலோ புக் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. வயரோட விலை வந்து உங்களுக்கு இன்னைக்கு ரேட்டுக்கு ஒரு ரோல் 28 ரூபா. லாரி ஆஃபீஸ்க்கு அவங்க தர வேண்டிய சார்ஜ் வந்து ஒரு மூடைக்கு மேக்சிமம் 200 ரூபாக்குள்ளதான் வரும். நாங்க பில் போட்டு சென்னைக்கு அனுப்பிடுவோம். அதுக்கு வந்து 200 ரூபா அங்க 2 பே கட்டி வயருக்குரிய அமௌண்ட்டு எனக்கு என்னோட அக்கௌண்ட்ல பணம் போட்டுறணும். நீங்க அங்க லாரி ஆஃபீஸ்க்கு அந்த மூடைக்கு சர்வீஸ் சார்ஜ் மாதிரி கட்டணும். அது ஒரு 200 ரூபா இந்த மாதிரி தான் வருது. ஒவ்வொரு டிரான்ஸ்போர்ட்ல ஒரு ஒரு மாதிரி. ஆனா 200 ரூபாய்க்கு மேல வராது, 200 ரூபாய்க்குள்ள வரும். அந்த மாதிரி ஒரு சிலர் வந்து மொத்தமா வயர் எடுத்து இந்த ஆஃபரை பயன்படுத்துறதுக்காண்டி நிறைய பேர் மொத்தமா வயர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அதாவது சின்ன சின்னதா வாங்குறவங்க கூட இப்ப சரி இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கணும்னு நிறைய மொத்தமா எடுத்திருக்காங்க. அது எங்களுக்கு பெரிய சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி திருச்சி, கரூர், தருமபுரி இந்த மாதிரி இடங்கள்ல என்னோட நான் சேனல் ஆரம்பிச்ச புதுசுல இருந்த ஸ்டார்டிங்ல இருந்த நிறைய சகோதரிகள், ஒரு சில அம்மாக்கள் எல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணி அவங்க எல்லாரோட கான்டாக்டுமே எனக்கு விட்டு போச்சு கொஞ்ச நாளா. எல்லாருமே இப்ப பழையபடி அன்னைக்கு ஆஃபர் போட்டிருக்க அன்னைக்கு நேர்லயே வர்றேன், கண்டிப்பா என்னையும் புக் நேர்ல வர்றவங்களுக்கு புக் பண்ண தேவையில்லை. நீங்க காலையில 7 மணில இருந்து அன்னைக்கு காலையில செப்டம்பர் 4ஆம் தேதி காலையில 7 மணில இருந்து நைட் 7 மணி வரைக்கும் எத்தனை எவ்வளவு வேணாலும் வந்து வயர் வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு நாங்க ஸ்டாக்கு வச்சிருப்போம். கேட்க டீலக்ஸ்ல 23 கலருமே இருக்கும். எல்லா கலருமே இல்லாம இருக்காது, 23 கலருமே இருக்கு. நீங்க வந்து எடுத்துக்கலாம். மெட்டாலியன் கிளாஸ் ஏன் ஆஃபர் போடல நிறைய பேர் கேக்குறீங்க. ஃபர்ஸ்ட் அந்த மைண்ட் தாட் எங்களுக்கு வரல. ஃபர்ஸ்ட் இது ஒரு தடவை செஞ்சு பார்ப்போன்ற ஒரு சின்ன முயற்சி தான். ஆனா இவ்வளோ ஒரு இது ஒரு மலை மாதிரி சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் வந்து நிறைய ஐடியாக்களும் கொடுத்தாங்க, இந்த மாதிரி பண்ணுங்க சிஸ்டர் அப்படிலான்னு. ஏன்னா எனக்கு நிறைய கான்டாக்ட் விட்டு போச்சு. சில நேரம் அந்த கம்பெனி ஆரம்பிச்சதுல இருந்து கொஞ்சம் நிறைய கான்டாக்ட்ல விட்டு போச்சு. இப்ப எல்லாம் பழைய என்னோட சகோதர சகோதரிகள் எல்லாமே எனக்கு இப்ப வந்து போன் பண்ணி பேசுறது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவங்களோட சப்போர்ட்ல இப்ப நிறைய எனக்கு கிடைக்குது. கண்டிப்பா அடுத்து தொடர்ந்து உங்ககிட்ட வயிறு எடுத்துக்கிறோம். கொஞ்சம் இடையில கான்டாக்ட் விட்டு போச்சு. நாங்க அதெல்லாம் வந்து எனக்கு வந்து அவங்க ஒவ்வொருத்தர் பேசுறதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அடுத்து இந்த ஆஃபர் வந்து தொடரணும், அடுத்து கிளாஸ் வயர் மெட்டாலியன் வயருக்கு போடலான்ற ஐடியாவுமே நிறைய பேர் எனக்கு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா அதையுமே செய்வோம். இப்போ டீலக்ஸுக்கு நாங்கள் எடுத்த முயற்சியை அன்னைக்கு 4ஆம் தேதி சக்சஸா முடிச்சுட்டு அடுத்த வீடியோல உங்களுக்கு மீதி டீட்டெயில்ஸ் சொல்றோம். நிறைய பேர் புக் பண்ணியிருக்கேன். இதான் சொன்னேன், 79 பேர் புக் பண்ணியிருக்காங்க. இன்னும் 20 இன்னைக்கு நாளைக்குள்ள, இன்னைக்கு 1ஆம் தேதி, நாளைக்கு 2, அதோட அந்த முடிஞ்சிடும், அவ்வளவுதான். அதுக்குள்ளயுமே 21 பேர் புக் பண்ணிடுவாங்கன்ற நம்பிக்கை இருக்கு. நான் எடுத்த 100ன்றத கடவுளோட அருளால எனக்கு 100 கான்டாக்ட் நம்பர் 100 கான்டாக்ட் கிடைச்சிருக்காங்க. அவங்களுக்கு தொடர்ந்து நம்ம வயர் தரணும் தான். இது ஒரு சாம்பிள் தான், இது ஒரு சின்ன ஒரு சாம்பிள் தான். தொடர்ந்து அவங்க நம்மகிட்ட வயர் இருப்பாங்க. ஒரு தடவை நம்ம வயரை வாங்கிட்டாங்கன்னா குவாலிட்டியை பார்த்து அடுத்து எடுப்பாங்கன்ற நம்பிக்கை நிறையவே இருக்கு. உங்களோட ஆதரவுகள் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கூடைகளுக்கு இப்ப எனக்கு நிறைய ஆர்டர் வருது, கூடை ஆர்டர் நிறைய வருது. டேப் கூட நிறைய வருதுங்க. டேப் கூடைக்கு வந்து கடைகள்லயும் நிறைய கேட்குறாங்க, அது மாதிரி கம்பெனிலையும் நிறைய கேட்குறாங்க. அது மாதிரி இப்ப கூட கிஃப்ட்டுக்காண்டி ஒருத்தவங்க 100 டேப் கூட உடனே கேட்டாங்க. என்னால் பண்ண முடியும். டேப் கூட பின்ற சகோதரிகள் என்னை கான்டாக்ட் பண்ணுங்க, எனக்கு ஃபோன் பண்ணுங்க, வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம குரோசா கூட இருக்கு பாத்தீங்களா, குரோசா கூட ரீசெண்டா இப்ப நான் ஒரு ஆர்டர் எடுத்திருக்கேன். ஒரு 100 கூட 200 கூட இந்த மாதிரி ஆர்டர் எடுத்திருக்கேன். அதுக்கு டீம் என்கிட்ட இல்லை, என்கிட்ட ஒரு 3 பேரும் 4 பேர் தான் பின்னுறாங்க. அவங்க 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 மட்டும் பின்னாங்கன்னா அந்த ஆர்டர் முடிக்க முடியும். இது வந்து தொடர்ந்து எனக்கு ஆர்டர் வர்ற மாதிரி இருக்கு அந்த குரோசா கூடைகள்லாம். நம்ம குரோசா வயர் பின்னுற சகோதரிகளும் என்னோட நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. பின்னித்தர விருப்பம் இருந்தால் எனக்கு டைரக்டா காலே பண்ணுங்க, கால் பண்ணுங்க. வேலை வாய்ப்புக்காண்டி நிறைய பேர் வந்து முந்தியெல்லாம் கால் பண்ணீங்க. இப்ப வந்து அந்த அப்பெல்லாம் எனக்கு ஆர்டர் இல்லை, உங்களுக்கு நான் தர்றதுக்கு ஆர்டர் இல்லை. இப்ப நிறைய ஆர்டர் நான் கையில வச்சிருக்கேன். ஆனா நான் தர்ற ஆர்டரை உங்களால கரெக்டான டயத்துக்கு தரமா செஞ்சு தர முடியுன்றவங்க மட்டும் என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் ஆர்டர் தரேன். நமக்கு நிறைய சப்போர்ட் பண்றாங்க சப்ஸ்கிரைபரும் சரி வியூவர்ஸ்களும். என்னோட வீடியோக்கெல்லாம் ஷேர் பண்ணனால தான் அடுத்து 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 வந்து இந்த ஆஃபருக்கு நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி புக் பண்ணாங்க. ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்க சப்போர்ட் வேணும். அடுத்து வந்து உங்களுக்கு 4ஆம் தேதி காலையிலேருந்து எங்களுக்கு எங்கள் கம்பெனியில் எந்த அளவு ஆளுங்க வர்றாங்கன்றத உங்களுக்கு வீடியோவாக காட்டுறேன். Thank you.